திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது, கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. வராக அவதாரம் பூமியை காத்தது, வராக அவதாரம் பூமியை காத்தது. நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது, நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது, பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது. பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. பலராம அவதாரம் எது குலம் கண்டது. பலராம அவதாரம் எது குலம் கண்டது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது. கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது. கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது. கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது. முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது. முன்னம் வரும் வினைகள் ஆணவம் தடுப்பது. தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது. தர்மமும் நியாயமும் பூமியில் நிலைப்பது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுவோம். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள்.
வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. நாதத்தின் காரணமே வைகுந்தா, நாதத்தின் காரணமே வைகுந்தா. நறுமலர் தோரணமே கோவிந்தா, நறுமலர் தோரணமே கோவிந்தா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அதை தர மனமிறங்கி வருபவனே, அதை தர மனமிறங்கி வருபவனே. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய், கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய். கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய். கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய். சிறைகளின் கதவுகளை திறந்து வைப்பாய். சிறைகளின் கதவுகளை திறந்து வைப்பாய். சிறகடித்தே வானில் பறக்க வைப்பாய். சிறகடித்தே வானில் பறக்க வைப்பாய். வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. நாதத்தின் காரணமே வைகுந்தா, நாதத்தின் காரணமே வைகுந்தா. நறுமலர் தோரணமே கோவிந்தா, நறுமலர் தோரணமே கோவிந்தா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா.
நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீன்மிகே தன்னோ விஷ்ணு பிரஜோதயாதே. மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்தி ச தீன்மிகே தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுக்கா குட்டியம் கிராமம் எழுந்தருளுள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண சுவாமி. இந்த கோவிலினுடைய தாத்பரியம்னா வேண்டியவனுக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கறதும், நம்ம எது கேட்டாலும் அடுத்த செகண்ட் நடத்தி கொடுக்குற பெருமாள் இவர் தான். ஊரில் எல்லாருமே ஒற்றுமையாக நல்லா வாழறான்னா இவர் தான் காரணம்.
பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா. சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே, வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா. கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. கருணை கடல் நீ கார்முகிலே, எங்கள் கவலைகள் தீர்க்கும் மாமருந்தே. சிந்தையில் உறையும் திருமகனே, சிந்தையில் உறையும் திருமகனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே, மாய விந்தைகள் புரியும் மாயவனே.
கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் எந்நாளும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, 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 நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா.
ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் வைபோகமே.
ஸ்ரீ உப்பிலியப்பன் பூமி தேவி கல்யாணம் வைபோகமே.
ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் வைபோகமே.
ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம். ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம். அதை காண வரும் அன்பருக்கு சௌபாக்கியம், காண வரும் அன்பருக்கு சௌபாக்கியம்.
அந்த நாரணனும் தந்திடுவான் நல்யோகம்.
ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம்.
ஆனந்தமாய் பாடிடுவோம் சங்கீதம். ஆனந்தமாய் பாடிடுவோம் சங்கீதம். வானளாவ புகழ்ந்திடுவோம் அவர் பாதம்.
ஊஞ்சலாடும் உத்தமியை பாடிடும் வேதம், ஊஞ்சல் ஆடும் உத்தமியை பாடிடும் வேதம், உப்பிலியப்பன் திருமணமாம் ஐப்பசி மாதம்.
அந்த உப்பிலியப்பன் திருமணமா ஐப்பசி மாதம். ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம்.
திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். மனம் மகிழுதம்மா மங்கை அலமேலு, மாட்சியும் காட்சியும் மனதில் தெரியுதம்மா, மனதில் தெரியுதம்மா. திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். கோடி கோடி பக்தர்கள் கொண்டாட வருகின்றார். தேடி தேடி தவம் இருக்க தீராத வினை தீரும். கோடி கோடி பக்தர்கள் கொண்டாட வருகின்றார். தேடி தேடி தவம் இருக்க தீராத வினை தீரும். பாடி பாடி மகிழ்ந்திடவே பண்புகள் தினம் வளரும். கூடி கூடி கழித்திடவே கோவிந்தன் அருள் கிடைக்கும். திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம்.
கோடி மலைகள் இருந்தாலும் கோவிந்தன் மலையாமோ, தேடி சந்நிதி சென்றால் நம்மை தேடி வந்து அருள் கொடுப்பான். கோடி மலைகள் இருந்தாலும் கோவிந்தன் மலையாமோ, தேடி சந்நிதி சென்றால் நம்மை தேடி வந்து அருள் கொடுப்பான். எல்லா மாணவனே ஏழுமலை ஆண்டவனே, நல்லருள் தந்திடுவான், நம் மனைக்கு வந்திடுவான். திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமாலருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, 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 வெங்கடரமண.
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஆன்றோர் வாக்கு. அதன் அடிப்படையில் இக்கிராமத்தில் 3 திருக்கோயில்கள் மிக விமர்சையாக உள்ளது. 8ஆம் நூற்றாண்டாக காமாட்சி உடனுறை ஏகாம்பரநாதேஸ்வரர் ஆலயம், குட்டியம் காவல் தெய்வமாக நல்லாத்துரம்மன் ஆலயம், அதுவும் 400 வருஷத்திற்கு மேற்கொண்ட ஆலயம், கிராம தேவதை. இவ்வூரின் மையமாக ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர், அதாவது காக்கும் கடவுள்னு சொல்வார் பெருமாளை, அந்த காக்கும் கடவுள் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் இங்கே எல்லோருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள மூலவர் சிறிய திருவடி பெரிய திருவடி என்று சொல்கிற கருடாழ்வார் மற்றும் ஆஞ்சநேயர் சாமிகள் மகா பெரியவர்கள். அவருடைய அறிவுரைக்கு இணங்க எங்களுக்கு பூமியில் கிடைத்த சிற்பங்கள். ஒரு பெருமாள் இருக்கார், அவருக்கு அடுத்து ஏதாவது செய்யணும்னு எங்களுக்கு வந்து கட்டளையிட்டார். அதுபடி அவரோட வாக்கு இது வரைக்கும் பொய்க்காமல் கும்பாபிஷேகம் மற்ற பூஜைகள் சிறப்பாக நடந்தது. இதில் சிறப்பாக சொல்லணுன்னாக்கா 1979 அவர் எங்களுக்கு ஆணையிட்டார். அப்போது ஒரு குழு அமைச்சோம். இதில் வந்துட்டு சுதந்திர போராட்ட தியாகி KR கல்யாணராமையர்னுட்டு அவர் தலைமையில் திருப்பணிக்குழு தலைவராக இருந்து 1982 செப்டம்பர் மாதம் முதற் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அவர் KR கல்யாணராமையரோட பற்றி சொல்லணுன்னாக்கா மூதறிஞர் ராஜாஜியும் அவரும் மிக்க உற்ற தோழர்கள். இன்றைக்கி எல்லாருமே ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு உணவெல்லாம் சொல்கிறனார். அவர் அந்த காலத்திலேயே தீனபந்து ஆசிரமம் நடத்தி அந்த தீனபந்து ஆசிரமத்துக்கு மூதறிஞர் ராஜாஜியும் ஒரு முறை விஜயம் செய்திருக்கிறார். மூதறிஞர் ராஜாஜி கல்யாணராமையர் அவ்வளவு தோழர்கள் நண்பர்கள் சொல்லலாம். இதுவரை 4 முறை இந்த கோயிலுக்கு ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலய திருப்பணி குழு தலைவராக இருக்கின்ற ஸ்ரீ கல்யாணராமையர் அவர் ஒரு கமிட்டி மெம்பர்களை நியமித்தார். அதில் வந்து பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருந்த திரு எஸ் பட்டாபிராமையர், அவரும் ராணிப்பேட்டை. திரு KR Subramaniya Iyer ஆசிரியராக இருந்தார், அவர் சென்னை. அதுக்கப்புறம் KS Venkatesa Sharma Iyer அவர்களும் இவர்களுடைய சீரிய தலைமையில் இக்கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அவர்கள் எங்களுடைய மூதாதையர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களை நினைவு கூர்ந்து என்றென்றும் அவர்கள் ஆசீர்வாதத்துடன் இக்கோயில் சிறப்பாக நடைபெற வேண்டும்.